siragadikka aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே விஜயா மீனாவும் முத்துவும் வீட்டுக்கு வந்த உடனே திட்ட ஆரம்பிக்கிறாங்க. போதும் மீனா, வெளியில இனி வேலைக்குன்னு நீ எங்கேயும் போகக்கூடாது. மனோஜை பற்றி கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் நீயும் முத்துவும் நடந்துக்கிறது என்னால் ஏற்றுக்கவே முடியாது. இனி வீட்டு வேலையை மட்டும் செய். மனோஜுக்கு அப்பப்போ என்ன தேவைன்னு நீ தான் சமைச்சு கொண்டு வரணும் ஹாஸ்பிட்டலுக்கு. என்னாலையும் அப்பப்போ வீட்டுக்கு வர முடியாது. நான் என் பையன் மனோஜ் கூடயே பக்கத்துல இருந்து அவனை நல்லபடியாக கவனிச்சுக்கணும். ரோகிணி ரொம்ப பாவம், மனோஜோட நிலைமையை பார்த்து அவளால் தாங்க முடியாமல் அழுதுகிட்டே இருக்கா. அதனால வீட்டு வேலையை நீ பொறுப்பாக செய்யணுமே தவிர்த்து முத்து கூப்பிட்டான்னு சொல்லி நீ வெளியிலலாம் கிளம்பி போகக்கூடாது. உன் வேலைக்கு நீ இன்னும் போகவே வேண்டாம் அப்படின்னு யோசிச்ச விஜயா நினைக்கிறாங்க. இப்படியே கொஞ்ச நாள் வேலைக்கு போகாம மீனா இருந்தானா அதுக்கப்புறமா டெக்கரேஷன் ஆர்டர் பக்கமும் போக மாட்டா, பூ கொடுக்கவும் வெளியில போக மாட்டா. இதுதான் சரியான சமயம் மீனாவை நம்ம கைக்குள்ள வைக்கிறதுக்கு. நம்ம பேச்சை கேட்டு நடக்கிற இந்த மீனாவை இனி எப்படியே வந்து வீட்டு வேலை செய்யவே வச்சிடணும் அப்படின்ற மாதிரி இங்கே விஜயா யோசிச்சுட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு வேலையா மீனா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்த முத்து விஜயா கிட்ட, நானும் மீனாவும் மனோஜை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வரோம், சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் பெருசாக நான் கூட வெளியில் வேலைக்கு போகலை. ஆனால் எதுக்கு மீனாவை மட்டும் வேலை செய்ய சொல்லி திட்டிக்கிட்டே இருக்கீங்க? அவளுக்கு எப்போ என்ன வேலை செய்யணும்னு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் மனோஜுக்கு சாப்பாடு கொடுக்க வரணும்னு சொல்லி வெளியில் எதுக்கு பூ கொடுக்க போக வேண்டாம்னு மீனாவை சொல்கிறீங்க? ஒன்றும் புரிய மாட்டேங்குதே அப்படின்னு கேட்க, உனக்கு ஒன்றும் புரியாது முத்து, ஏன்னா மீனா பேச்சை கேட்டு தானே இப்போ நீ நடந்துட்டுருக்க. அதனால நான் சொல்கிறத மட்டும் மீனா செஞ்சால் போதும். வா ரோகிணி, நம்ம மனோஜை பார்க்க போகலாம், என் வீட்டுக்காரர் வேற அங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. இங்கே உடனே மீனா சொல்கிறாங்க, ஏங்க மனோஜ் வீட்டுக்கு வர வரைக்கும் தானே, அது வரைக்கும் அத்தை சொல்கிற மாதிரியே வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு சாப்பாடெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு இருந்தா அவங்களுக்கும் கொஞ்சம் உதவியாக இருக்கும்ல. அதனால் அத்தை கிட்ட இப்படிலாம் பேசாதீங்க, தப்பாக நினைக்காதீங்க அப்படின்னு அப்போ கூட விஜயாவோட திட்டம் என்னன்னு புரிஞ்சுக்காம மீனா விஜயாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே மனோஜால இனி கடைக்கு போய் வேலை செய்ய முடியாத ஒரு நிலைமை ஏற்படுது. இங்கே ரோகிணி டாக்டர் கிட்ட சொல்கிறாங்க, மனோஜ் இப்போ எல்லாம் சரியாயிருச்சுல, மனோஜுக்கு அவன் குணமாயிட்டானா, வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாமா? இப்படியே எத்தனை நாள் தான் டாக்டர் ஹாஸ்பிட்டல்லையே இருக்க முடியும் அப்படின்னு கேட்க, மனோஜுக்கு குணமாயிருச்சுன்னு சொல்ல முடியாது, ஆனால் அவர் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், அவர் வீட்டில் தான் இருக்கணும். அவர் பெரிய பிஸ்னஸ்மேன், பெரிய கடையோட ஓனர்லாம் இங்கே மனோஜோட தம்பி என்கிட்ட சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்குது. ஆனாலும் அவர் எவ்வளோ ரெஸ்ட் எடுக்கிறாரோ அவ்வளோ சீக்கிரமாக குணமாகி அவரோட பிஸ்னஸை ஆரம்பிக்கலாம், பிஸ்னஸை நல்லபடியாக பார்த்துக்கலாம். அது வரைக்கும் யாராவது ஒருத்தர் பக்கத்தில் இருந்தே மனோஜை நல்லபடியாக கவனிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல மனோஜ் இன்னும் கொஞ்ச நாளையில் குணமாயிருவான், அது வரைக்கும் இங்கே நல்லபடியாக இங்கே மனோஜை வந்து வீட்டில் வச்சே நம்ம பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு மனோஜை ரோகிணியும் விஜயான்னு வீட்டில் உள்ள எல்லாருமே இங்கே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. ஆனால் மனோஜுக்கு அடிக்கடி ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், அடிக்கடி ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்னு டாக்டர் சொன்னதால் இங்கே மனோஜ் தன்னுடைய ரூம்லேயே தான் ரெஸ்ட் எடுக்கிறாரே தவிர்த்து அவரால் வெளியில் வரவும் முடியல, சரியாக உட்காந்து பேசவும் முடியல, எந்த வேலையவும் செய்ய முடியாமல் தெளிவாக பார்க்கவும் முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு மனோஜ். மனோஜ் கடைக்கு போக முடியாததால் அண்ணாமலை கடைக்கு போகிறாரு. ஆனால் சரிவர அவருக்கும் எந்த வேலையும் செய்ய முடியல.
மனோஜ் இருந்தால் நல்லா அவன் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலையை செய்வான். ஆனால் எனக்கு இங்கே வந்து ஓனராக உட்காந்துருக்கேன், என்ன வேலை செய்யணும்னு தெரியல. ஸ்டாஃபும் ஒழுங்காக வேலை பார்க்க மாட்டேங்கிறாங்க. ரோஹிணியும் கடைப்பக்கம் வர முடியல, தன்னுடைய பார்லருக்கே ரோஹிணியால் போக முடியலையே. மனோஜை வேற கவனிச்சிட்டு இருக்கா. என்ன செய்ய, கடை இப்படியே போச்சுன்னா ரொம்ப வந்து கஷ்டமாயிரும் போல அப்படின்னு நினச்ச அண்ணாமலை இதை பற்றி வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் முதல்ல பேசணும், ஏதாவது ஒரு நல்ல முடிவாக எடுக்கணும் அப்படின்னு இங்கே நினைக்கிறாரு அண்ணாமலை. கடையிலேருந்து வீட்டுக்கு வந்த அண்ணாமலை ரொம்ப டயர்டாக இருக்கிறத பார்த்துட்டு மீனா காஃபியெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. உடனே விஜயாவும், என்னங்க ரொம்ப டயர்டாக இருக்கீங்க, என்னாச்சு, ரொம்ப முடியலையான்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, மனோஜ் கடைக்கு வரலையா, எல்லா வேலையும் நானே பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதில் மனோஜ் வேற பிஸ்னஸ்க்காக நிறைய கடன் வாங்கியிருக்கான். கடன் கொடுத்த எல்லாரும் கடையில் வந்து கேள்வி கேட்குறாங்க. இதுக்கு நான் என்ன பதில் சொல்ல முடியும்? மனோஜால கடைக்கு வரவும் முடியல, ரோகிணியாலையும் கடை பக்கம் வர முடியல, என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னு யோசிக்க அங்கே வந்த ரோகிணியும், நான் இப்போ என்ன செய்யனே தெரியல அங்கிள், ஏன்னா பார்லருக்கே என்னால் போக முடியல, மனோஜ் ஞாபகமாக இருக்குது, பார்லருக்கு போனாலும் என்னால் சரிவர முன்ன மாதிரி வேலை செய்யவும் முடியல, அதனால தான் நானே அங்கேருந்து வந்துடுறேன் மனோஜை பக்கத்துலேருந்து கவனிக்கணுன்றதுக்காக. இப்போ கடை மனோஜ் ரொம்ப ஆசைப்பட்டு ஆரம்பித்த கடை இது, நல்லபடியாக மனோஜ் வந்து அதன் மூலமாக ஒரு பெரிய ஆளாவாருன்னு நினச்சேன். ஆனால் அதுக்கிடையில இப்படியெல்லாம் ஆகும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. எப்படி தான் அந்த கடையை நடத்த போகிறேனோ தெரியல அப்படின்னு ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாங்க ரோகிணி. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த மனோஜ் சொல்கிறாரு, ரோகிணி இப்போதைக்கு என்னால் கடைக்கு போக முடியாது. ஆசைப்பட்டு கடையை ஆரம்பித்தாலும் அந்த கடையை நடத்துறதுக்கு நமக்குன்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டேல இருக்குது. அதனால நிறைய கடன் வாங்கியிருக்கேன் ரோகிணி, அது எல்லாத்தையும் என்னால் தரவும் முடியாது. இப்படி கடன் தராமல் இருந்தால் அவங்கெல்லாம் வீட்டுக்கே வந்து பிரச்சனை செஞ்சுருவாங்க. பேசாமல் கடையை யார்கிட்டயாவது கொடு கடையை கொடுத்துட்டு நம்ம பணம் வாங்கி அந்த இருக்கிற கடன் எல்லாத்தையும் சமாளிக்கலாம் ரோகிணின்னு சொல்லி இங்கே மனோஜ் வந்து கண் கலங்கிக்கிட்டே சொல்ல, இது கேட்ட அண்ணாமலையும், மனோஜ் நீ கவலைப்படாத, இந்த கடையை வச்சு நீ நல்லா முன்னேறணும்னு நினச்சேன், ஆனால் ஓ நிலமை இப்போ கடைக்கு கூட போக முடியாமல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல, எல்லாமே என்னை அவமானப்படுத்தின இந்த முத்து மீனாவால் தான்ப்பா. அவங்க எப்போ பார்த்தாலும் குறை பேசி என்னை பற்றி தப்பு தப்பாக சொல்லி அவமானப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. அவங்க நினச்ச மாதிரியே இப்போ பாருங்க என் நிலமைய, கடைக்கும் போக முடியல, கடையை யாருக்காவது கொடுக்கலாமான்ற ஒரு எண்ணமும் எனக்கு வந்துருச்சு. இப்படி ஒரு நிலமை வந்ததுக்கு காரணம் இந்த முத்து தான்ப்பான்னு சொல்ல, அதுக்கு அண்ணாமலையும், நீ எப்பயுமே முத்து மீனாவை தப்பாக நினைக்கிற, ஹாஸ்பிட்டலோட உன் செலவு எல்லாத்தையும் அவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க. அவங்க உன் மேலே இப்படி பொறாமையாக இருந்திருந்தா உனக்கு எதுக்காக முத்துவும் மீனாவும் உதவி செய்யணும்? உன் அம்மா தான் இதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறானா? நீயும் என்ன மனோஜ் இப்படி ஒரு நிலைமையில இருக்கும்போது கூட முத்து மீனாவை புரிஞ்சுக்க மாட்டியா? உனக்கு தேவையானதை பார்த்து பார்த்து மீனா சமைச்சு கொடுக்குறா. அது மட்டும் இல்லாமல் நீ ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது எவ்வளவோ செலவாச்சு, அதெல்லாம் ரோகிணியும் தரலை, ஏன் நான் கூட தரலை, முத்து தான் அந்த பணத்தெல்லாம் கடன் வாங்கி சமாளிச்சான். அவங்கள பற்றி நீ தப்பாக பேசாத, தப்பாக புரிஞ்சிக்காத அப்படின்னு மனோஜ் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு அண்ணாமலை. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க விஜயா அழுகுறாங்க. என் பையன் மனோஜ் பெரிய ஆளாவான்னு நினச்சேன், இந்த முத்துவும் மீனாவும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாது, ஏன் இந்த வீட்லேயே இருக்கக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் நான் நினச்சது மாதிரி நடக்காமல் என் பையனால் போய் ஒழுங்காக வேலை செய்ய முடியாத ஒரு நிலமை வந்துருச்சே.
ஏன் இப்படி என் பையன் மனோஜுக்கு மட்டும் ஏன் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருதோ தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறாங்க. இங்கே மீனா வீட்டு வேலையவும் செஞ்சுட்டு தனக்கு பெரிய பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் கிடச்சதால வெளியில் வேலைக்கும் போகிறாங்க. இதை பார்த்த விஜயாவுக்கு ரொம்ப கோவம் வருது. என்ன சொன்னாலும் இந்த மீனா நம்ம பேச்சை கேட்க மாட்டேங்கிறாளே, என்ன செய்ய அப்படின்ற மாதிரி யோசிக்க மீனாவும் முத்துவும் கிடைச்ச டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் ரொம்ப நல்லபடியாக செய்கிறாங்க. மீனாவுக்கு நிறைய வருமானம் வருது. இதெல்லாம் வச்சு சீக்கிரமாகவே மாடியில் ரூம் கட்டிடலாமா மீனா அப்படின்னு முத்து சொல்ல, அதுக்கு மீனாவும் வேணாங்க, நாம் முதல்ல நமக்குன்னு ஒரு நல்ல வேலையை ஏற்படுத்தணும். அதாவது நமக்கு ஒரு ஆஃபீஸ் எல்லாம் இருக்கணுங்க. இப்போ டெக்கரேஷன் ஆர்டருக்காக நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் நம்ம வேலையில் நல்லபடியாக வளரணும்னா நம்மளை தேடி நிறைய பேர் வரணும். அதுக்காக ஒரு ஆஃபீஸ் இருந்தாலோ இல்லை நமக்கு நம்ம வேலை செய்கிறதுக்காக நிறைய பேர் நம்மக்கிட்ட இருந்தாலும் நம்ம செய்கிற அந்த டெக்கரேஷன் ஆர்டரை இன்னும் நல்லபடியாக வந்து பெரிய அளவுக்கு கொண்டு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி மீனா, இப்போதைக்கு நம்மக்கிட்ட பதினஞ்சு லட்ச ரூபா இருக்குது. நாம் நினச்சா ஒரு வீடே வாங்கலாம். ஆனாலும் இப்போதைக்கு இந்த பணத்தை நல்லபடியாக சேர்த்து வைப்போம். என் அண்ணன் வேற வீட்டில் இருக்கான், மனோஜை நம்பி பணம் நகைன்னு எதையும் வைக்க முடியாது. ஆனாலும் பரவாயில்ல, நாம் நீ சொன்ன மாதிரியே செஞ்சிடலாம் மீனா. நீ இப்படி டெக்கரேஷன் ஆர்டரில் முன்னேறிக்கிட்டே வருவேன்னு நானே எதிர்பார்க்கல. உன்னுடைய இந்த திறமையாலையும் புத்திசாலித்தனத்தையாலையும் தான் நீ அம்மா பேச்சை கூட கேட்காம இப்படி உனக்கு பிடிச்ச வேலையை செஞ்சு நீ முன்னேறிக்கிட்டே போற. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மீனா அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் ரோகிணி பார்லருக்கு வேலைக்கு போகாததுனால அவங்கக்கிட்டேயும் பணம் இல்லாமல் இருக்குது. ஏற்கனவே ரோகிணி பார்லரில் வெறும் ஸ்டாஃபாக வேலை பார்க்குறாங்க. அதனால் அவங்க வேலைக்கு போகாததுனால அவங்களுக்கு சம்பளமும் வரதில்லை. இன்னொரு பக்கம் மனோஜ் கடைக்கு போகாததுனால எல்லா பண செலவையுமே அவங்களால சமாளிக்க முடியாத ஒரு நிலைமை ஏற்படுது. இங்கே அண்ணாமலை கடைக்கு போக போனப்ப அங்கே மனோஜ் யார் யார்கிட்டலாம் பணத்தை கடன் வாங்கியிருந்தாங்களோ அவங்க எல்லாருமே வந்து அண்ணாமலையை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. சப்டீலர்ஸ் எல்லாரும் வந்து கேள்வி கேட்குறாங்க. இந்த மனோஜ் இந்த கடையில் இருந்தப்ப எங்ககிட்ட பணம் வாங்கி அதை திருப்பி தரவும் இல்லை, பொருளாகவும் தரலை. இப்படிலாம் இருந்தால் எப்படிங்க நாங்கள் மனோஜ் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பெரிய பிரச்சனை செய்கிறாங்க. இதை பார்த்து அண்ணாமலையும் இன்னும் ஒரு மாதம் பொறு பொறுமையாக இருங்க, எப்படியாவது அந்த பணத்தை நாங்கள் திருப்பி கொடுத்துருவோம், இல்லைனா உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்பாடை செஞ்சு கொடுப்போம். மனோஜோட நிலமை உங்களுக்கு தான் தெரியுமே, அவனால் கடைப்பக்கமே வர முடியாமல் இருக்கான் என் பையன், அவனுக்கு இப்படிலாம் நடக்கும் நாங்களே எதிர்பார்க்கல, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நீங்கள் இந்த பிரச்சனையை போலீஸ் வரைக்கும் கொண்டு போக வேண்டாம், என் பையனுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு அண்ணாமலை. வீட்டில் இருக்க மனோஜ் இப்படி ஒரு நிலைமை எனக்கு வரும்னு நான் நினைக்கவே இல்லை. எவ்வளவோ படிச்சிருக்கேன், எனக்கு நல்லா வந்து திறமை இருக்குது, என் திறமையாலையும் படிப்பாலையும் முன்னேறிடலான்னு பார்த்தேன். ஆனால் படிக்காத இந்த மீனாவும் முத்துவும் சம்பாதிக்கிற அளவு கூட என்னால் சம்பாதிக்க முடியலையே, இப்படியெல்லாம் எனக்கு நடந்துருச்சே, என்னால் வெளியில் கூட போக முடியலையே அப்படின்னு ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அழுகிறாரு. அந்த சமயம் வீட்டுக்கு இங்கே மனோஜை தேடி ரெண்டு மூணு பேர் வராங்க. உடனே விஜயாவும் யாருங்க வேணும்னு கேட்க, உங்கள் பையன் மனோஜை முதல்ல வெளியில் வர சொல்லுங்க, கடன் வாங்க மட்டும்தான் தெரியுது, மாதம் மாதம் வட்டி பணத்தையும் தர தெரியல, இங்கே கொடுத்த பணத்தையும் திருப்பி தர முடியல. அதனால தான் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போகலாமேன்னு வந்தோம். கடைக்கு போனால் மனோஜோட அப்பா சப்போர்ட் பண்ணுறாரு மனோஜுக்கு. பணத்தை திருப்பி தருமோன்னு சொல்கிறாரே தவிர்த்து அந்த பணத்தை தந்தபாடே இல்லை. அதனால தான் கேட்க வந்திருக்கோன்னு சொல்ல ரோகிணி கண் கலங்கி நிற்கிறாங்க. மனோஜுக்கு பேசவே முடியாத ஒரு நிலைமை. உடனே இங்கே முத்து சொல்கிறாரு, என்ன சார் நீங்கள் என் அண்ணனோட நிலமை தான் தெரியுமே, நீங்கள் இப்படி வந்து அவ்வளோ பணத்தையும் கேட்டால் எப்படி சார் திருப்பி தர முடியும்? மாதம் மாதம் முடிஞ்சளவு நானே எங்கள் அண்ணனுக்காக வட்டி பணத்தெல்லாம் தரேன் சார், நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. மனோஜ் இப்போ ரொம்ப பாவம், அவனால் எதுவுமே செய்ய முடியல. ஏன் என் பார்லர் அம்மா கூட தான் பெரிய பார்லரோட ஓனராக இருந்தாங்க, அவங்களாலேயே இப்போ அங்கே போய் வேலை செய்ய முடியலையே அப்படின்னு சொல்ல, உங்கள் கதையை கேட்கறதுக்காக நாங்கள் வரலை, கொடுத்த பணத்தை திருப்பி கொடுக்கலன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி பேசும்போது உடனே மனோஜ் சொல்கிறாரு, நான் என் கடையை யார்கிட்டயாவது கொடுத்தாவது உங்கள் பணத்தெல்லாம் திருப்பி கொடுத்துட்றேன். நான் கடையோட ஓனராக இல்லைனாலும் பரவாயில்ல, இப்படி வீடு தேடி வந்து பிரச்சனை செய்யாதீங்க, அவமானப்படுத்தாதீங்க. இந்த முத்துலாம் எனக்காக எந்த ஒரு வட்டி பணத்தையும் திருப்பி தர வேண்டாம், நான் வாங்கின கடனை எப்படி கொடுக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு ரொம்பவே கோவமாக மனோஜ் பேசுகிறாரு. இதை பார்த்துட்டு மீனா சொல்கிறாங்க, நீங்கள் அமைதியாக இருங்க, அதான் உங்கள் அண்ணனே வாங்கின பணத்தை திருப்பி தரேன்னு சொன்னதுக்கப்புறமா இதில் நாம ஏங்க தலையிடணும், பார்த்துக்கலாங்க, பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்ல, சரி நாங்கள் நாளைக்கு வரதுக்குள்ளே எல்லா ஏற்பாடையும் செஞ்சு வைங்கன்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. மனோஜும் ரொம்பவே ரோகிணி கிட்ட அழுகிறாரு. என்ன ரோகிணி இது, நீயும் நானும் நல்லா சம்பாதிச்சு பெரிய ஆளாகணும், பெரிய வீடெல்லாம் வாங்கணும், வசதி வாய்ப்போடு வாழணும்னு ஆசைப்பட்டோம். நான் நல்லா படிக்கிற படித்ததுக்கு காரணமே என் அம்மா தான். என் அம்மாவை நல்லா பார்த்துக்கணும்னு நினச்சேன். ஆனால் என்னால் வாங்கின கடனை கூட தர முடியாத ஒரு நிலமை வந்துருச்சே. இனி நான் என்ன செய்ய போகிறேனே தெரியலையே ரோகிணி. அவ்வளவுதான், நான் அவமானப்பட்டு தான் நிற்க போகிறேன் போல. நீயாவது உன் மலேசியா மாமா கிட்ட சொல்லி பணத்தை வாங்கி தருவேன்னு பார்த்தா நீயும் எந்த ஏற்பாடும் செய்ய மாட்டேங்கிற. எனக்கு யாருமே உதவி செய்ய மாட்டேங்கிறீங்களே ரோகிணி. நான் தனியாக இருந்து இதெல்லாம் எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியல அப்படின்னு ரொம்பவே அழுகிறாரு மனோஜ். இதெல்லாம் பார்த்துட்டு விஜயா சொல்கிறாங்க, நீ கவலைப்படாத, உனக்குன்னு எல்லாமே நல்லதாக நடக்கும். ஏதோ இந்த கடையை உன் அப்பாவோட பணத்தில் ஆரம்பிக்க போய் தான் இப்படியெல்லாம் நடந்துருச்சு. அதுவும் பொய் சொல்லி எங்களெல்லாம் ஏமாற்றி தானே இந்த கடையெல்லாம் ஆரம்பித்தேன். அதனால தான் மனோஜ் உனக்கு இப்படிலாம் நடக்குது போல. நீ கவலைப்படாத ரோகிணி, உன் மாமா கிட்ட பேசுமா. வீடு தேடி கடன் கொடுத்தவங்க எல்லாரும் வந்துட்டாங்க. நம்ம அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் நம்மளை அவமானப்படுத்துறதுக்குள்ள இந்த பிரச்சனையை நம்ம சமாளிக்கணும். மனோஜுக்கு உன்னை தவிர வேற யாராலையும் உதவி செய்ய முடியாதுன்னு சொல்ல, அதுக்குடனே ரோகிணியும், இவ்வளோ பணத்துக்கு நான் எங்கே போகிறது? மனோஜ் இங்கே வந்து பத்து பதினஞ்சு லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்காரு. அதுவும் என்கிட்ட கேட்காம தேவையில்லாமல் இப்படி வாங்கின கடனெல்லாம் கொடுக்க எப்படி முடியும்? என் மலேசியா மாமா இப்போ எங்கே இருக்காரு, என்ன செய்கிறாருன்னு தெரியல. இருந்தாலும் நான் உங்களுக்காக முயற்சி செய்கிறேன். ஃபோன் பண்ணி அவர் ஃபோன் எடுத்தாருன்னா கண்டிப்பாக பணத்தை வாங்கி தரேன். மனோஜ் நீ கவலைப்படாமல் வந்து ரெஸ்ட் எடு மனோஜ் அப்படின்னு சொல்லி கண் கலங்கிக்கிட்டே ரோகிணி என்ன செய்யன்னு தெரியாமல் இங்கே மனோஜையும் ரூமில் கூட்டிகிட்டு போய் ரெஸ்ட் எடுக்க வைக்கிறாங்க. இங்கே மீனா சொல்கிறாங்க, ஏங்க உங்கள் அண்ணன் யார் யாருக்கோ இங்கே வந்து கடையெல்லாம் கொடுக்கணும்னு சொல்கிறாரு. இந்த கடனெல்லாம் நாம் கொடுக்குறோன்னு சொன்னால் அதெல்லாம் வேண்டான்னு சொல்கிறாரு. பேசாமல் உங்கள் அண்ணனோட கடையை நாம் வாங்கினா என்னங்க அப்படின்னு கேட்குறாங்க மீனா. அதுக்கு முத்துவும், என்ன சொல்கிற மீனா, அதெல்லாம் பெரிய படித்தவங்களால தான் அவ்வளோ பெரிய கடைக்கு ஓனராக முடியும். அதான் எங்கள் அண்ணன் எப்பயும் சொன்ன சொல்வானே, நான் நிறைய படிச்சிருக்கேன், எனக்கு அனுபவம் இருக்குது, நான் முயற்சி செஞ்சு தான் இவ்வளோ தூரம் முன்னேறி இருக்கேன்னு. என்னால் எப்படி முடியும் மீனான்னு சொல்ல, ஏங்க என்னாலேயும் முடியும் உங்களாலேயும் முடியும். ஏன் இந்த டிக் டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் எடுத்து செஞ்சு நம்ம முன்னேறுவோன்னு நம்ம யோசிச்சோமா என்ன? ஆனால் இப்போ மாதம் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் சம்பாதிக்கிறோம். இதே மாதிரி அந்த கடைக்கு நாம் ஓனர் ஆனால் நம்மளால் நிறைய சம்பாதிக்க முடியுங்க. நாம் ஏன் முயற்சி செஞ்சு பார்க்கக்கூடாது? பேசாமல் உங்கள் அண்ணனோட கடையை நாங்கள் வாங்குறோன்னு சொல்லி கேட்ட பணத்தை கொடுத்துட்டு அந்த கடைக்கு நாம் ஓனர் ஆயிடுவோம் அப்படின்னு முத்து கிட்ட வந்து மீனா சொல்கிறாங்க. உடனே முத்து சிரிச்சுக்கிட்டே, கேட்க நல்லா தான் இருக்குது, ஆனாலும் எங்கள் அண்ணன் நம்மக்கிட்ட எப்படி கடையை கொடுப்பான், வேற யார்கிட்டையாவது கடையை கொடுக்குறானான்னு பார்ப்போம். யாரும் அந்த கடையை வாங்கலைன்னா பணத்தை கொடுத்து நாம் கடையை வாங்கிட வேண்டியதான். ஏன்னா அது என் அப்பாவோட பணத்தால் ஆரம்பித்த அந்த கடை, வேற யாருக்கும் போகிறது எனக்கும் பிடிக்கல தான். அதனால் நீ சொன்ன ம மாதிரியே நானும் அப்பா கிட்ட சொல்கிறேன், கடையை மனோஜ் தர விருப்பமாக இருந்தால் நம்மக்கிட்ட இருக்க பணத்தை கொடுத்துட்டு நாம் கடையை வந்து நல்லபடியாக நடத்தலாம். நீ கவலைப்படாத மீனா, என் அண்ணனுக்கு ஒரு பக்கம் உதவி செஞ்ச மாதிரியும் இருக்கும், நாம் இத்தனை நாள் உழைச்சி கஷ்டப்பட்டதுக்கு ஒரு பெரிய கடையோட ஓனரான மாதிரியும் இருக்கும்ல அப்படின்னு முத்துவும் மீனாவும் இதை பற்றி பேசிக்கிறாங்க. இங்கே ரோகிணியும் மனோஜும் அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லார்கிட்டையும் இந்த கடையை பற்றி சொல்கிறாங்க. இந்த கடையை நீங்கள் வாங்கிக்கிட்டு உங்களால் முடிஞ்ச பணத்தை கொடுங்க, எங்களுக்கு ஒரு பதினஞ்சு இருபது லட்ச ரூபா கிடச்சா போதும், இந்த கடையை நீங்களே வச்சுக்கோங்க, நிறைய கடன் பிரச்சனை ஆயிடுச்சு, என் வீட்டுக்காரராலையும் இந்த கடையை நடத்த முடியாத ஒரு நிலமை, என்னால் பார்லர் கூட வேலைக்கு போக முடியல, பணமும் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம் அப்படின்னு எல்லார்கிட்டையும் கேட்க அந்த கடையை வாங்க யாருக்குமே விருப்பம் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் பார்க்க மனோஜ் என்ன செய்யன்னு தெரியாமல் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கடன்காரங்க வீட்டுக்கே வந்துடுறாங்க, பணத்தை கொடுக்கலனா ரொம்ப அசிங்கப்பட்டுருவோமே, என்ன செய்யன்னு தெரியலையே ரோகிணி அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க. இதை பற்றி ரோகிணி அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க, மாமா நாங்கள் கடன் வாங்கினது தப்பு தான், நீங்கள் உங்ககிட்ட ஏதாவது பணம் இருந்தால் கொடுத்தீங்கன்னா இப்போதைக்கு இருக்கிற கடன் பிரச்சனையை சமாளிச்சிருவோம், அது மட்டும் இல்லாமல் அந்த பணத்தை எப்படியாவது திருப்பி கொடுத்துருவோன்னு சொல்ல, அதுக்கு அண்ணாமலையும், ஏமா ரோகிணி என்னைக்குமா இந்த மனோஜ் என்கிட்ட வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துருக்கான், ஏமாற்றி கொண்டு போன பணத்தையும் நீயும் மனோஜும் வாங்கினப்ப கூட அதை நீங்கள் திருப்பி தரலையே, இப்போ என்கிட்ட நான் வாங்குற சம்பள பணத்தை தவிர பெருசாக என்கிட்ட பணம் எதுவுமே இல்லை, இந்த மனோஜ் முன்னாடியே நான் சொன்னதெல்லாம் கேட்காம கடையோட ஓனர் ஆயிட்டோம் அப்படின்ற திமிரில் எல்லார்கிட்டையும் கடனை வாங்கி வச்சான். இப்போ அவன் நிலமைய பாரு, கடனையும் கொடுக்க முடியல, போய் கடையில் நின்று வேலை பார்க்கவும் முடியல. இப்படிலாம் நடக்கும்னு யாரும் எதிர்பார்க்கல. ஆனாலும் உங்களுக்கு உதவி செய்கிற அளவு என்கிட்ட பணமும் இல்லைம்மா, அதனால் பணத்தை பற்றி மட்டும் என்கிட்ட பேசாத, மற்றபடி வேற ஏதாவது சொல்லு, நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, ஏங்க இதுதான் சரியான சமயம், யாருமே அவங்களுக்கு உதவி செய்யல போல, கடையை வாங்க முன் வரவும் இல்லை, ரொம்ப கடன் அதிகமானதால் ரோகிணி என்ன செய்யன்னு தெரியாமல் இப்போ மாமா கிட்ட வேற பணத்தை கேட்டுட்டு இருக்காங்க. பேசாம நாம அந்த கடையை வாங்கிக்கிறோன்ற விஷயத்த ரோகிணி கிட்ட சொல்லிடலாமா, இல்லை மாமா கிட்டையாவது சொல்லலாங்க அப்படின்னு மீனா சொல்ல, உடனே அங்கே போன முத்துவும் அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க, அப்பா நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் யாரும் தப்பாக நினைக்காதீங்க அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே விஜயாவும் இவன் எதுக்கு இந்த பிரச்சனைக்குள்ளே வரான், என்ன பேச வரானா அப்படின்னு கேட்க, அம்மா பொறுமையாக இருங்கம்மா, மனோஜுக்கு இப்போ அந்த கடையை நடத்தவும் முடியாது, யார்கிட்டையாவது கடையை கொடுக்கலான்னு நினைக்கிறான், அந்த கடையை நானும் மீனாவும் வாங்கிக்கலான் இருக்கோம், ஏன் ரோகிணி பேசாமல் அந்த கடையை எங்களுக்கு கொடுத்துருங்களேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு ரோகிணி உடனே, என்ன முத்து எங்கள் நிலமையை பார்த்தா உங்களுக்கு சிரிப்பாக தெரியுதா, அதனால தான் இப்படியெல்லாம் வந்து கேட்குறீங்களா, எங்களுக்கு பண தேவை இருக்குது, நாங்கள் ஒன்றும் கடையை யாருக்கும் பணம் இல்லாமலாம் கொடுக்கல, பணம் கொடுத்தா கண்டிப்பாக தரேன், ஆனால் உங்களால் எப்படி அவ்வளோ பணத்தையும் தர முடியும், நீங்கள் என்ன லட்சக்கணக்கிலையா சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க ரோகிணி. அதுக்குடனே மீனாவும், ஆமாம் ரோகிணி லட்சக்கணக்கில் தான் சம்பாதிக்கிறோம், உங்களுக்கு என்ன, உங்களுக்கு தேவை பணம், கடையை கொடுத்தா நாங்கள் பணம் தர தயாராக இருக்கோம், எவ்வளோ பணம் சொன்னீங்க, பதினஞ்சு லட்சம் தானே, நாளைக்கே தரோம், அது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு மனோஜோட ட்ரீட்மெண்ட் செலவுக்கும் நாங்கள் பணம் தர தயாராக இருக்கோம், அந்த கடையை பேசாமல் எங்களுக்கே கொடுத்துருங்களேன் அப்படின்னு மீனா சொல்ல, இதெல்லாம் கேட்டு விஜயாவும் ரோகிணியும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இது, நிறைய பணம் இருக்கிறவங்களே இந்த கடையை வாங்க மாட்டோம்னு சொல்லிட்டு போக, இந்த மீனா அப்போ இவ்வளோ சம்பாதிக்கிறாளா, வெளியில போய் வேலை பார்த்து ஏதோ நூறோ இரநூறோ சம்பாதிப்பான்னு பார்த்தா லட்சக்கணக்கில் சம்பாதிச்சு இவ்வளோ பணம் சேர்த்து வச்சிருக்காளா அப்படின்னு விஜயா பார்க்குறாங்க. உடனே அங்கிருந்த மனோஜும் மெதுவாக விஜயா கிட்ட, அம்மா யார் யார்கிட்டயோ கேட்டம்மா, இந்த கடையை வாங்க மாட்டேங்கிறாங்க, எனக்கும் நிறைய கடன் ஆயிடுச்சு, அதனால மீனா கிட்ட எப்படியாவது பணத்தை வாங்கிட்டு இந்த கடையை அவங்களே நடத்திக்கிட்டோன்னு சொல்லுங்கம்மா அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்லிடுறாரு. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, பாத்தியா முத்து, உனக்கு எந்த வேலையும் தெரியாது, நீ பெருசாக சம்பாதிக்க முடியாது, நீ எந்த ஒரு வேலையிலையும் ஓனராக முடியாதுன்னு வீட்டில் உள்ளவங்க உன்னை என்ன பேச்சு பேசுனாங்க, ஆனால் நீ இப்போ மனோஜோட கடைக்கே ஓனராகிற அளவுக்கு நல்லா வளர்ந்துருக்கன்னா அதுக்கு காரணமே மீனாதான்னு சொல்ல, அதுக்குடனே முத்துவும், அப்பா நான் என்றைக்கும் கடையோட ஓனர் ஆகணும்னு ஆசைப்பட்டதில்லை, இது மீனாவோட திறமையால் மீனாவுக்காக வந்த பணம்ப்பா, கடையை வாங்கினாலும் மீனா தான் கடைக்கு ஓனராக போகிறா, அதெல்லாம் பார்த்து நான் சந்தோஷப்பட போகிறேன், ஏன் மீனா இப்படி முன்னேறதை பார்த்து எனக்கு சந்தோஷம் தானப்பா அப்படின்னு சொல்லி இங்கே மனோஜோட கடையை பணம் கொடுத்து முத்துவும் மீனாவும் வாங்கிடுறாங்க. அந்த பணத்தை வாங்கின மனோஜும் யார் யார்கிட்டலாம் பணம் கொடுக்கணுமோ எல்லாரையும் வர வச்சு இங்கே வந்து வாங்கின கடன் எல்லாத்தையுமே சமாளிக்கிறாரு. அப்போ தான் விஜயா மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க, ஏன் மனோஜ் உன்னை படிக்க வச்சேனே, படித்தவங்க மட்டும்தான் பெரிய ஓனராக முடியும், நான் பெரிய பிஸ்னஸ் மேனுன்னு அடிக்கடி சொல்வியே, கடையை ஒரு வருஷம் கூட ஒழுங்காக நடத்தலை, அதுக்குள்ளே பாரு அந்த முத்து மீனா ஓன் கடைக்கு ஓனர் ஆயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் மீனாவும் முத்துவும் படிக்கலனாலும் முயற்சி செஞ்சு முன்னேறிக்கிட்டே போகிறாங்க, ஆனால் நீ உன் நிலமைய பார்த்தியா, கடைக்கும் போக முடியல, சம்பாதிக்கவும் முடியல, வேற யாராவது உனக்கு பணம் கொடுத்தாதான் ட்ரீட்மெண்ட்டே செய்ய முடியும் போல, அப்படி ஒரு நிலைமை உனக்கு வந்துருச்சு, இதனால தான் மற்றவங்கள ஏளனமாகவும் அவமானப்படுத்தியும் பேசக்கூடாது போல. முத்து மீனா சம்பாதிக்கவே கூடாதுன்னு மீனாவை வெளியில போக விடாம வீட்டு வேலையை செய்ய வச்சுட்டு இருந்தேன். ஆனால் அந்த மீனாவை பார்த்தியா, இப்போ ஓனரான ஓனரானது மட்டும் இல்லாமல் இப்போ உன்னை விட அதிகமாகவும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டா. ஒரு பக்கம் டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்கிறது, இன்னொரு பக்கம் இங்கே உன் கடையோட ஓனர் ஆனதுன்னு மீனா இப்படி முன்னேறுவா, பெரியாளாவா, இவ்வளோ சம்பாதிப்பான்னு நானே எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு ஒரு பக்கம் விஜயாவுக்கு பொறாமையாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் மீனாக்குள்ளே இவ்வளோ திறமை இருக்கா அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. மீனாவும் முத்துவும் ரோஹிணி மனோஜ் செய்ய முடியாத வேலை எல்லாத்தையுமே செய்கிறாங்க. அந்த கடையில் நல்லா முயற்சி செஞ்சு முன்னேறுறாங்க. இந்த மனோஜோட கடை மூலமாக மீனாவும் முத்துவும் மு முத்துவுக்கும் பேரும் புகழும் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் அங்கே சப்டீலர்ஸ் எல்லாரும் மீனாவை ரொம்ப புகழ்ந்து பேசுகிறாங்க. இங்கே மீனா தான் கடையோட ஓனர், அவங்க படிக்கலைனாலும் பொறுப்பாக நடக்கிறாங்க நடந்துக்கிறாங்க, திறமையாக வேலை செய்கிறாங்கன்னு சொல்லி இங்கே சந்தோஷ் சார் மீனாவை தேடி வந்து புகழ்ந்து பேசிட்டு போகிறாரு. என்னதான் மனோஜ் இந்த கடைக்கு ஓனராக இருந்தப்ப கூட மனோஜ் இவ்வளோ பொறுப்பாகவும் இல்லை, இவ்வளோ பெரிய லாபம் எடுக்கவும் இல்லை. ஆனால் மீனா, நீங்கள் பூ கொடுத்துட்டு இருந்தீங்க, டெக்கரேஷன் ஆர்டர் செஞ்சீங்க, இப்போ ஒரு பெரிய கடையோட ஓனராக இருக்கீங்க, உங்களெல்லாம் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே மீனாவோட சம்பாத்திய பணம் மட்டும் இல்லாமல் லாபமாக மீனாவுக்கு நிறைய பணம் கிடைக்குது. இதெல்லாம் பார்த்து முத்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. உடனே மீனாவும், நான் இப்படி முன்னேறிக்கிட்டே போகிறேன்னா அதுக்கு காரணமே என் வீட்டுக்காரர் முத்து தான். அவர் இல்லைன்னா கண்டிப்பாக என்னால் சாதிச்சிருக்கவும் முடியாது, இப்படி முன்னேறக்கூடிய ஒரு வழியும் எனக்கு கிடச்சிருக்காது. மனோஜ்கிட்ட இருந்து கடையை இப்படி வாங்குவோன்னு கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி மீனாவை விட்டு கொடு மீனா இங்கே முத்துவை விட்டு கொடுக்காம பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்கே ரோகிணி வந்து விஜயா கிட்ட சொல்கிறாங்க, ஆண்டி என்னால் இப்போ வெளியில் வேலைக்கும் போக முடியல, அது மட்டும் இல்லாமல் மனோஜாலையும் கடைக்கு போய் வேலை செய்ய முடியல, பார்லர் வேலையை பார்க்கவும் முடியல ஆண்டின்னு சொல்ல, ஏமா ரோகிணி நீ தான் பார்லரோட ஓனராச்சே, அங்கே இருக்கிற ஸ்டாஃப் வேலை பார்க்கறதுனால உனக்கு எப்படியும் பணம் வரதானமா செய்யும், அப்புறம் எதுக்குமா இவ்வளோ கஷ்டப்படுறேன்னு கேட்க அப்போ தான் ரோகிணி நினைக்கிறாங்க, நானே அந்த பார்லரில் கொடுத்து பணத்தை வாங்கி இங்கே வீட்டு பிரச்சனைக்குன்னு கொடுத்துட்டேன், அது மட்டும் இல்லாமல் இப்போ நாங்கள் ஸ்டாஃபாக வேலை பார்க்கவும் போக முடியல, எனக்கு மாதம் மாதம் சம்பளமும் வரலை, அப்படி எப் அப்புறம் எப்படி நான் சமாளிக்கிறது, ஒன்றும் புரியலையே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க ரோகிணி. மீனாவும் முத்துவும் ஒவ்வொரு நாளும் இங்கே வீட்டு வேலையெல்லாம் கூட செய்ய முடியாமல் அங்கே வெளியில் இருக்க வேலையவே செஞ்சிட்ருக்க இங்கே ரோகிணி வீட்டில் இருக்கிறதுனால விஜயா சொல்கிறாங்க, ஏமா ரோகிணி நீ வீட்டில் தானே இருக்க, மீனா முன்ன மாதிரி இல்லை, நல்லா சம்பாதிக்கிறா, வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி தரா, ஏன் மனோஜும் ரோகிணி நீயும் கூட என்னை ஒழுங்காக பார்த்துக்கல, ஆனால் இப்போ சம்பாதிக்கிற பணத்துலேருந்து மாதம் மாதம் எனக்கு இருபதாயிரம் ரூபா பணம் கொடுக்குறாமா மீனா, இப்படிலாம் நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை, மீனாவை நான் தான் இத்தனை நாள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் போல, மீனா முன்னேற முன்னேற நானும் இந்த வீட்டில் கொஞ்சம் வெளியில் போய் சம்பாதிக்க முடியலனாலும் மீனாவாலையாவது பணம் கிடைக்குது. ஆனால் நீ உன் மாமா கிட்ட பணம் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்றியே தவிர்த்து உனக்கு வர வேண்டிய சொத்தும் வரல, உன் மாமா உனக்குன்னு எந்த பணமும் தரலமா ரோகிணி. பேசாம நீ இனிமேல் வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்க. மீனா இப்போ ஒன்ன மாதிரியே வெளியில வேலைக்கு போறா, கை நிறைய சம்பாதிக்கிறா. அவளை வீட்டு வேலையை பார்க்க சொல்றது, கிச்சனில் போய் சமைக்க சொல்றதுன்னு இதெல்லாம் நான் சொன்னேன்னா அப்புறம் மீனா எனக்கு பணம் தர மாட்டாமா. அதனால மனோஜை பார்த்துக்க வீட்டில் இருக்கிற நீயே வீட்டு வேலையை பார்த்துக்கோ, சமைச்சு வச்சிரு. அதே மாதிரி மீனா முத்துவோட துணியெல்லாம் நீ தான் இனி துவைச்சி வைக்கணும் அப்படின்னு மனசு மாறின விஜயாவும் மீனா வீட்டு வேலையை செய்ய மாட்டா அப்படின்னு சொல்லி ரோகிணி கிட்ட ஒவ்வொரு வேலையாக சொல்ல அப்பதான் ரோகிணி நினைக்கிறாங்க, பணம் இருந்தாதான் இந்த வீட்டில் மதிப்பும் மரியாதையும் தேடி வரும். இல்லைனா மீனா முன்னாடி எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரியான நிலைமை இப்போ எனக்கு வந்துருச்சே. எவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன் இந்த வீட்டில். மனோஜோட நிலைமையும் மாறிடுச்சு, என் நிலைமையும் இப்போ மாறிடுச்சு. யாராவது பணம் கொடுக்க மாட்டாங்களா, ஏதாவது செலவுக்கு யார்கிட்ட போய் பணம் கேட்கன்ற ஒரு நிலைமை வந்துருச்சே. இப்போ மீனா நல்லா இருக்காங்க, நிறைய சம்பாதிக்கிறாங்க. அவங்க படிக்கல, அவங்களால சம்பாதிக்க முடியாதுன்னு ரொம்ப திரு திமிரா அவங்கள ரொம்ப அவமானப்படுத்தினேன். ஆனால் இப்போ அவங்க எவ்வளவோ முன்னேறிட்டாங்க. அதனால அத்தை என்ன வீட்டு வேலையெல்லாம் செய்ய சொல்கிறாங்களே, இப்போதான் புரியுது. மீனாவையும் முத்துவையும் அவமானப்படுத்திருக்க கூடாது, ஏளனமாக பேசியிருக்க கூடாது. உங்களால் சம்பாதிக்க முடியாது, எங்களை மாதிரி உங்களால் என்னைக்கு வர முடியாது அப்படின்னு இப்படி நான் பேசுனதெல்லாம் பேசுனதுக்காக தான் எனக்கும் மனோஜுக்கும் இப்படி ஒரு நிலமை வந்துருச்சு போல அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே மீனா மாதிரி இங்கே வீட்டு வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க ரோகிணி. ரோகிணிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படி தான் மீனா இந்த வீட்டு வேலை எல்லாத்தையும் செஞ்சுட்டு வெளியில் வேலைக்கும் போனாங்களோ தெரியல. என்னால் இந்த வேலையவே செய்ய முடியலையே, இத்தனை பேருக்கு வேற சமைக்கணும், இதில் மனோஜை வேற கவனிச்சுக்கணும், எப்படி இதெல்லாம் செய்ய போறேன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்ற மாதிரி ரோகிணி அழ ஆரம்பிக்கிறாங்க. மீனாவும் முத்துவும் சம் நிறைய சம்பாதிக்கிறதுனால தனியாக வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும் குடும்பத்தை விட்டு பிரியக்கூடாதுன்றதுக்காக மாடியில் அவங்க நினச்ச மாதிரியே பெரிய ரூமெல்லாம் கட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை அந்த ரூமெல்லாம் பார்த்து சந்தோஷப்படுறாரு. பாத்தியாமா மீனா, முத்து உனக்காக என்னெல்லாம் செஞ்சிருக்கான்னு. அது மட்டும் இல்லை, முத்து மீனாவால் பெருசாக முன்னேற முடியாது, சம்பாதிக்க முடியாது அப்படின்னு ரூம் கூட கொடுக்காம வெளியிலேயே தங்க வச்ச விஜயா இப்போ வந்து முத்து மீனாவோட வளர்ச்சியை பார்த்து எவ்வளோ பொறாமப்படுறா தெரியுமா? அந்த அளவுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் வளர்ந்துருக்கீங்க. நீங்கள் இப்போ முடிஞ்சிருந்தா நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தை வச்சு வெளியில் பெருசாக வீடு வாங்கியிருக்கலாம். ஆனாலும் குடும்பம் ஒத்துமையாக இருக்கணும், குடும்பம் பிரியக்கூடாதுன்றதுக்காக மாடியில் உங்களுக்காக பெரிய ரூமெல்லாம் கட்டி அசத்திட்ட முத்து, எனக்கு இதெல்லாம் பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கிட்ட சொல்கிறாங்க. ஏன் விஜயா, இப்போவாது முத்து மீனாவோட அருமை பெருமை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டியான்னு கேட்க, புரிஞ்சுக்கிட்டேங்க, அதனால தானே வெளியில் வேலைக்கு போகிற முத்துவுக்கும் மீனாவுக்கும் தர மதிப்பையும் மரியாதையும் கொடுக்குறேன், வேலைக்கு போகாத ரோகிணியை வீட்டு வேலையை செய்ய வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்ல, அப்போ உனக்கு பணம் தான் முக்கியம் அப்படி தானே விஜயான்னு கேட்க, எனக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாருக்கும் பணம் தான் முக்கியம். மீனா முத்துவோட திறமை, அவங்களுடைய புத்திசாலித்தனம் என்னன்னு தெரியாமல் இத்தனை நாள் இருந்து பெரிய தப்பு பண்ணிட்டேன். ஆனால் மீனா இப்படி முன்னேறலாம் ப முன்னேறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே ரொம்ப பெருமையாக தான் இருக்குது. இங்கே முத்துவுக்கு மீனா ம மனைவியாக கிடைக்க முத்து ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுங்க. இப்போ தானே எனக்கு மீனாவோட அருமை என்னன்னே தெரிய வந்திருக்கு. இந்த மனோஜோட கடைக்கு ஓனரான மீனா மனோஜை விட நல்லா சம்பாதிக்கிறானா, அப்போ மீனா நிஜமாவே ஒரு பெரிய திறமசாலி தானேங்க அப்படின்னு மீனாவை என்னைக்கும் இல்லாமல் புதுசாக ரூம் வாங்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய ஓனர் ஆயிட்டாங்க அப்படின்றதுனால மீனா முத்துக்கிட்ட நிறைய பணம் இருக்கிறதுனால ரோகிணி முன்னாடி முத்து மீனாவை புகழ்ந்து பாராட்டி பேசி ரோகிணியை வீட்டு வேலையை செய்ய வைக்கிறதெல்லாம் பார்த்த ரோகிணி ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அழுகுறாங்க. ஆனால் முத்துவும் மீனாவும் ஒன்று சேர்ந்து இப்படி பெரிய பெரிய வேலையெல்லாம் செஞ்சு நல்லா முன்னேறதை பார்த்து அண்ணாமலை ரொம்ப சந்தோஷமா இருக்காரு.